எனக்கு கல்யாணம் வச்சிருக்காங்க, மறக்காம வந்துருங்க.
அப்ப நம்ம லவ்
என்னண்ணா, நம்ம ஃப்ரெண்ட்ஸா தானே பழகணும்.
அண்ணாவா?
What?
தங்கச்சி பார்த்து போமான்னு சொன்னேன்.
உங்களுக்கு தெரியுமா நீங்க சிரிச்சா எவ்வளவு கியூட்டா இருக்கீங்கன்னு? இதேதான், இதே ஸ்மைல் தான். ஐயோ சிரிச்சு எங்களை கொல்லாதீங்க.
சாப்பிடும்போது கூப்பிடுங்க.
பார்க்க சுமாரா தான் இருக்கேன்.
ஆஹா,
எல்லாம் ஓகே. ஆனா கடைசியா ஒரே ஒரு கேள்வி, நீ தல ஃபேனா தளபதி ஃபேனா?
நான் என் மாமனை விட்டு என்னைக்கும் போக மாட்டேன், போக மாட்டேன், போக மாட்டேன்.
மாமனே ஒன்ன தாங்காம வட்டியில் சோறு உங்காம பாவினா பருத்தி மாறா போனேனே.
நீங்க காலேஜ் முடிச்சிட்டு வேலை தேடிட்டு அப்படியே ஃப்ரெண்ட்ஸோட ஊரை
எதுக்கு ரவுண்ட் அடிக்கிறீங்க?
வேலை வெட்டி இல்லாத போக்கிரித்தன்.
கரெக்ட், நான் போக்கிரி தான்.
ஒரு மணிக்கு என்ன நீயும் பார்க்க வராதே, என் அப்பங்கார சுட்டுடுவான் மாட்டுக்கிடாதே. 2 மணிக்கு என்ன நீயும் பார்க்க வராதே, என் அம்மாவோட செருப்புல அடி வாங்கி விடாதே.
கூப்பிடு.
கல்யாணத்துக்கு முன்னாடி ஒரு ரிஹர்சல் பார்க்கலாமா? என்ன எப்ப பார்த்தாலும் அதே நினப்பு. இந்த புளிச்ச தண்ணி பையில கல்யாணம், அவனுக்கு நான் தான் துணை மாப்பிள்ளையா போறேன். நீ துணை பொண்ணா வரணும், வர்ற.
ஐயோ, துணை பொண்ணால வர முடியாது.
ஐயோ.
சாப்பிட்டியா?
இல்லங்க.
என்ன சாப்பிட்ட?
அதான் சாப்பிடல சொல்றேனே.
சாப்பிடாம என்னடி வாய்ஸ் இது?